வணக்கம், நான் உங்க Doctor Shanthi Krishna Ragu from Aswin homeo clinic. உங்க வீட்ல யாருக்காவது அடிக்கடி யூரின் போறாங்க, யூரின் எரிச்சலோட போறாங்க அப்படின்னா இந்த ஹோமியோபதி மருந்துகள் அந்த எரிச்சலான அடிக்கடி போகக்கூடிய யூரின் யூரின் பிரச்சனையை சரி பண்றதுக்கு ஹெல்ப் பண்ணும். இது யூடிஐ அப்படின்னு சொல்லக்கூடிய யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன்லையும் சிஸ்டைட்டிஸ் கண்டிஷன்லையும் இருக்கும். அதாவது யூரினரி பிளாடர் இன்ஃப்ளமேஷன்லையும் இருக்கும். நிறைய பேருக்கு ரெசிடுவல் யூரின் சொல்லிட்டு யூரின் போன பிறகு கொஞ்சம் யூரின் வந்து பிளாடர்லேயே தங்கிடும். ஸோ அவங்களுக்கு அடிக்கடி சிஸ்டைட்டிஸ் என்ற கண்டிஷன் வரதை பார்க்க முடியும். இந்த மருந்துகள் சின்ன குழந்தைகள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே பயன்படுத்தலாம். எந்த விதமான பக்க விளைவுகளும் இருக்காது. அந்த மருந்துகள் என்னன்னு பார்த்தோம்னா Apis thirty and Cantharis thirty. இதை நீங்க அருகில் இருக்க ஹோமியோபதி மருத்துவர்கிட்டயோ ஹோமியோபதி மெடிக்கல் ஷாப்லயோ வாங்கி வச்சுக்கோங்க. ரொம்ப எரிச்சல் இருக்கும்போது பத்து நிமிஷத்துக்கு ஒரு தடவை இந்த மருந்துகளை ரிப்பீட் பண்ணுங்க. லைட்டா பிரச்சனை இருக்கும்போது மூன்று வேளை காலை, மதியம், இரவு மூன்று மூன்று மாத்திரைகள் கொடுத்துட்டு வாங்க. இந்த கம்ப்ளைண்ட் கம்ப்ளீட்டா சரியான உடனே இந்த மருந்துகளை நிறுத்திடுங்க. நன்றி.